சொந்தமாக அப்பார்ட்மெண்ட் ஃப்ளாட்ஸ் மினிமம் ரெண்டு டு அஞ்சு லட்சம் இருந்தாலே போதும். லக்ஸரி அம்யூனிட்டிஸோட, ஆனால் வாடகைக்கு ஈக்குவலான மாத இஎம்ஐல இஎம்ஐ பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் கட்ட தயாராக இருந்தாலே போதும். டீட்டெயிலாக சொல்கிற கேளுங்க. அனைவருக்கும் வீடு என்னும் நோக்கத்தில் Kalpavriksha Apartment Coimbatore to Mettupalayam பைபாஸ்க்கு ரொம்ப பக்கத்தில் சின்ன மத்தாம்பாளையத்தில் தான் அமைஞ்சிருக்கு. ஒன் பிஹெச்கே வீடு பதினஞ்சு லட்சத்தில் மிக நியாயமான விலையில அமைச்சிருக்காங்க. அதுவும் இந்த விலைக்கே ப்ரீமியம் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்க ஃபீச்சர்ஸ் மாதிரி சோலார் முறையில் இயங்குற lift facility, video calling bell, U P S, C C T V camera, ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிற மாதிரி காமன் வாட்டர் டேங்க்னு வசதியாக வாழ இன்னும் நிறைய அம்யூனிட்டிஸோட அமைச்சிருக்காங்க. நம்ம அப்பார்ட்மெண்ட் கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கிறதுனால சேஃப்டிக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. அப்பார்ட்மெண்ட் பக்கத்தில் பயங்கர வேகமாக கம்யூனிட்டியும் சரி நம்ம ஏரியாவும் சரி டெவலப் ஆகிட்டே இருக்கு. காரமடை அஞ்சு நிமிஷத்துலையும், பெரியநாயக்கன்பாளையம் பத்து நிமிஷத்துலையும், கோயம்புத்தூர் ஆர்எஸ்புரம் ஒரு நாற்பது நிமிஷம் டிரைவ்ல ஹாஸ்பிட்டல்ஸ், ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே வந்துருச்சு. ஊட்டி ஐம்பது கிலோமீட்டர்ல இருக்கிறது மேலும் சிறப்பம்சம். பேசிக் டு லக்ஸுரி ப்ராடக்ட்ஸ்க்கான அத்தனை ஷோரூம்ஸும் நம்ம மேட்டுப்பாளையம் ரோட்லேயே இருக்கு. உங்கள் ஃப்ளாட்டில் டீக்குட்ல ஃபினிஷ் பண்ண doors, modular kitchen, U P V C windows, Parryware bathroom ஃபிட்டிங்ஸ்னு எல்லாமே பார்த்து பார்த்து குவாலிட்டியான மெட்டீரியல்ஸில் பண்ணியிருக்காங்க. பெரிய கடன் சுமையில் மாட்டாமல் சொந்தமாக இவ்வளோ ஃபெசிலிட்டிஸோட உங்கள் வாழ்க்கைக்கான இல்லடம் வாங்க இப்போவே கல்ப விருட்சா அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு வாங்க. For site visits, contact nine four zero three eight nine one nine double two, eight zero seven two six five one eight six nine.